பொடி நுணுக்கிறதுக்கு கொஞ்சமாக காஞ்ச மிளகாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய இட்லி பொடி. கொஞ்சம் கலர் மாறணும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுக்கணும். இந்த அளவுக்கு செவக்க வறுக்கணும் உளுத்தம்பருப்பை. இப்போ இதையும் எடுத்து வச்சுக்கலாம். கால் கப், ஒரு கப்பு உளுத்தம்பருப்புனா அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. இதையும் அதில் இருக்க அந்த எண்ணெயிலே நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். சிவப்பாக வறுக்கணும், அப்போ தான் இட்லி பொடி நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இதில் பூண்டு தோலோட பூண்டு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். டக்குன்னு செய்யக்கூடிய இட்லி பொடி இவ்வளோ தான், ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ அரைச்சி எடுத்துடலாம். மிக்சியில் எடுத்துட்டேன், அரைச்சி எடுத்துக்கலாம். ஈஸியாக 5 பொருள் போதும், டக்குன்னு இட்லி பொடி நம்ம அரைச்சிடலாம்.